சிலுவையின் ரத்தம் எனக்காய் சிந்தப்பட்ட காரணம் என்ன? சிலுவையின் அன்பு என்ன தெரியுமா? நீங்களும் நானும் கெட்டு போகாமல் என்ன செய்யப்பட வேண்டுமா? உயர்த்தப்பட வேண்டும். கெட்டுப்போன நம்மை ரட்சித்து அவரோடு கூட உயர்த்தும்படியாய் சிலுவை ரத்தம் எனக்காய் சிந்தப்பட்டது. அல்லேலூயா. மனுஷகுமாரன் கெட்டுப்போன என்னுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாய் இந்த உலகத்திற்கு வந்தார். அப்படி என் வாழ்க்கையில் என்ன கெட்டு போய் இருந்தது அப்படின்னா சொல்கிற மாதிரி எதுவுமே நல்லா இல்லை, எல்லாமே கெட்டு போய் தான் இருக்குது. அல்லேலூயா. மாமா, ஆண்டவர் இல்லாத வாழ்க்கை அது வெறுமையான வாழ்க்கை என்று நாம் அறிந்திருக்கிறோம். எப்படி ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்லப்படுகிறதோ, அதே போல ஆண்டவர் இல்லாத வாழ்க்கை அது கெட்டு போன வாழ்க்கை. ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் ஆண்டவரை அறியாத வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தேன், நல்ல பரிசுத்த வாழ்க்கையில் இருந்தேன் அப்படி யாராவது சொல்ல முடியுமா? ஆண்டவரை அறியாத வரைக்கும், தேவனுடைய அன்பை ருசிக்காத வரைக்கும், சிலுவை எனக்காய் சிந்தப்பட்ட இரத்தத்தை நான் உணராத வரைக்கும் நான் என்ன செய்யலை, கெட்டு போன வாழ்க்கையை நான் நல்ல வாழ்க்கை நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எப்போது தெரிந்தது, கர்த்தர் என்னுடைய பாவங்கள் அற என்னை கழுவி என்னை சுத்திகரித்து அவர் தூய்மையான இடத்துல நிறுத்தும் போது தான், ஆமாம், இவ்வளோ நேரம் நான் எங்கே இருந்தேன்? பாவத்தில் இருந்தேன், அழுக்கில் இருந்தேன், கெட்டு போய் கிடந்தேன் என்பதை உணர முடியும். அல்லேலூயா, ஆமென். நிழலோட அருமை எங்கே தெரியுமா? வெயில்ல. அது வரைக்கும் நிழலோட அருமை என்ன செய்யாது? ஒரு மரம் அது நிழல் கொடுக்குது, நீங்கள் காலில் செருப்பு போடாமல் அந்த பக்கமாக நடந்து வரீங்கன்னு வச்சிங்களேன், மதியம் 12 மணிக்கு சுரீர்னு அடிக்குது, 12 1 மணிக்கு வெயில். அந்த நிழலில் போய் நின்னீங்கன்னா அப்படியே காலை கொஞ்சம் உதறி கொஞ்சம் இளைப்பாறுவீங்க பாருங்கள், அதோடைய அருமை அப்போ தான் என்ன செய்யும் தெரியும். அதே போல தான் இந்த பரிசுத்தம் அப்படின்ற அந்த நிழலோட அருமை கெட்டுப்போன வாழ்க்கையிலேருந்து உங்களை நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு என்ன செய்யுது, நம்ம எங்கேருந்து வந்தோம், கர்த்தர் நம்ம எப்படி மீட்டார், என்னுடைய வாழ்க்கை எங்கே இருந்தது, நான் எங்கே ஆரம்பித்தேன், என்னுடைய வாழ்க்கை பயணம் இப்பொழுது எங்கே இருக்கிறது. ஆமென். நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கர்த்தர் என்னை வெயிலிலிருந்து நிழலுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ரட்சிப்புக்குள்ள அவர் கொண்டு வந்துட்டார். என்னை கெட்டு போகாமல் உயர்த்தும்படியாய் அல்லேலூயா என்னை ரட்சித்து விட்டார். ஆமென். நான் கெட்டு போகாமல் இருப்பது தேவனுடைய சித்தம், அதற்காகவே சிலுவையின் ரத்தம். அல்லேலூயா.